திமுகவின் மூத்த அமைச்சரான ஐ பெரியசாமி அவர்களின் வருமானத்தை விட அதிகப்படியான சொத்து சேர்த்துள்ள வழக்கை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இன்று விசாரிக்க இருக்கிறார். தொடர்ந்து விசாரணையும் நடத்தியிருக்கிறார். இந்த வழக்கானது இன்றும் நாளையும் தொடர்ந்து நடைபெறும் அப்படின்றத குறிப்பாகவே நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. இந்த வழக்கு இரண்டு நாட்கள் நடைபெறும். இரண்டு நாட்களின் போது ஐ பெரியசாமி அவர்களின் குற்றமானது நிரூபணம் செய்யப்படும். திமுகவில் தன்னுடைய அமைச்சர் பதவியை இழப்பதோடு அவர் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, அப்படிதான் சொல்லப்படுகிறது. மேலும் ஐ பெரியசாமி அவர்களுடைய முக்கியமான உளவுத்துறை வந்து அவர்களை கண்காணித்து வருவதாகவும் அவருடைய சொத்துக்களை அரசுடைமை ஆக்கப்படும் என்று எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டது. ஐ பெரியசாமிக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையும் லஞ்ச ஒழிப்புத்துறை உயர்நீதிப உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனத்தில் பட்டியலிட்டு ஆவணங்களை கொடுத்திருப்பதாகவும் தகவல் வந்திருக்கு. தற்சமயம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனிடம் முக்கியமான தகவல்கள் வந்திருப்பதனால ஐ பெரியசாமி கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறார். ஸோ இன்று வழக்கு வந்து விசாரணைக்கு இன்று மாலை எடுக்கப்படுகிறது. அதற்கு பிறகு நாளையும் வழக்கு முதற்கட்ட இரண்டாம் கட்ட விசாரணை நடைபெறும். ஆனால் முதற்கட்ட விசாரணையிலேயே அவர் குற்றவாளி என்பதை நிரூபிக்கப்படுறாங்க. இதை பற்றிய ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ அண்மை செய்திகள், அரசியல் சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையுமே நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலுமே நான் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கொடுக்க முடியும். ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையுமே லஞ்ச ஒழிப்புத்துறை அடுக்கடுக்காக அடுக்கி வச்சிருக்காங்க. அதே போல் ஐ பெரியசாமி அவர்களுக்கு கூடுதல் ஆதாரம் இருப்பதாக காரணமாக ஐ பெரியசாமி அவர்களுக்கும் இந்த நிபந்தனை வரலாம் என்று சொல்லப்படுகிறது. ஐ பெரியசாமி இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பாரா என்று பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். குறித்தா குறிப்பாக அடுத்தடுத்த அமைச்சர்கள் தொடர்ந்து நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக போகிறாங்க. ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, அமைச்சர் பொன்முடி, K K S S R Ramachandran, அதிமுகவுடைய முன்னாள் எம் எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ், வளர்மதி, திமுக அதிமுக இன்னாள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் அடுத்து நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக இருக்காங்க. இம்மாதம் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் அனைத்து அமைச்சர்களுடைய ஊழல் வழக்கு விசாரணை செய்யப்பட்டு அனைவருக்கும் விடுதலையோ அல்லது அனைவரும் சிறையில் அடைக்கும் அபாயம்தான் கொடுக்கப்பட்டதுங்க. ஸோ உளவுத்துறையால் திமுகவில் ஐந்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் கைது செய்யப்படும் அபாயத்தை ரெட் லைட்டாக திமுக கொடுத்திருக்காங்க. ஐ பெரியசாமி அவர்களுடைய நீதிமன்ற தண்டனையிலிருந்து தப்புவாரா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து நாம் பார்க்கலாம். இது போல அண்மை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? எங்களோடு தினமும் பயணித்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.